பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட இலங்கையை மீள கட்டி எழுப்புவதற்காக ஒரு லட்சம் கோடி ரூபா ஒரு லட்சம் கோடி ரூபா ஒதுக்கப்பட இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது குறித்து விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். இந்த பேரிடர் காரணமாக எண்ணூற்றி அறுபத்தி நான்கு மத வழிபாட்டு தலங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றை புனரமைப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட இருப்பதாகவும் தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அது குறித்தும் விரிவாக பார்க்கலாம். அதேவேளையில் இருபத்தி ஓராயிரத்துக்கும் அதிகமான காப்புறுதி வேண்டுகோள்கள் விடுக்கப்பட்டிருக்காம், கிளைம் பண்ணப்பட்டிருக்காம் காப்புறுதிகள் இருபத்தி ஓராயிரத்துக்கும் அதிகமான எண்ணிக்கையில. அது குறித்த விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். இரண்டு மாவட்டங்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த விவரங்களையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் நாளை திங்கட்கிழமை மிக முக்கியமான ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற இருக்கிறது. அது குறித்த விவரங்களையும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட இலங்கையை மீள கட்டி எழுப்புவதற்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய், ஒரு கோடி இல்ல ரெண்டு கோடி இல்ல, ஒரு லட்சம் கோடி ரூபாய், அதாவது ஆயிரம் பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் வந்து இந்த புனரமைப்பு பணிகள் இருக்குத்தானே, அதற்கான ஒரு சட்ட மூலம் ஒன்றை இப்பொழுது வரைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சட்ட மூலம் வந்து பதினெட்டாம் தேதி வார வியாழக்கிழமை வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பதினெட்டாம் தேதியும் பத்தொன்பதாம் தேதியும் விசேஷமாக பாராளுமன்றம் கூட இருக்கின்றது. இந்த ஒரு தேவைக்காக விசேடமாக பாராளுமன்றம் கூட இருக்கிறது. எனவே பதினெட்டாம் தேதி பெரும்பாலும் ஜனாதிபதியாக இருக்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேரடியாக பாராளுமன்றத்துக்கு வந்து இந்த சட்டமூலம் சம்பந்தமாக தன்னுடைய விளக்கத்தை சொல்லுவார். எதற்காக ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஏன் தேவை, என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்ய போறோம், என்ன பிளான் வச்சுக்கிறோம் என்று சொல்லி சொல்லுவார் என்று நினைக்கிறேன். ஜனாதிபதி அல்லது பிரதமர் ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வந்து இதனை சமர்ப்பிப்பார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு பிறகு அந்த நாள் முழுக்க வார வியாழக்கிழமை முழு நாளுமே வந்து இது சம்பந்தமான விவாதங்கள் நடத்தப்படும். விவாதங்கள் நடத்தி முடிச்சா பிறகு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து வாக்கெடுப்புக்கு விடப்படும். அந்த வாக்கெடுப்புல கட்டாயம் நிறைவேற்றப்படும், அது தெரிஞ்ச விஷயம் தானே. இருந்தாலும் வாக்கெடுப்புக்கு விடப்படும் ஒரு சம்பிரதாயத்துக்கு. அதுக்கு பிறகு அது நிறைவேற்றப்பட்ட பிறகு அது அமுல்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து சேதாரங்கள் ஏற்பட்டிருப்பதாக இப்பொழுது மதிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தது இன்சூரன்ஸ் கிளைம் பண்றது சம்பந்தமாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த பேரிடர் காரணமாக ஏராளமான வீடுகள், கடைகள், மற்ற தொழில் நிலையங்கள், வாகனங்கள் எல்லாமே வந்து இந்த கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது தானே. அதால வந்து எல்லாத்துக்குமே வந்து இன்சூரன்ஸ் இருக்குன்னு தானே. அப்ப இன்சூரன்ஸ் போட்டிருந்தாக்கள் வந்து கிளைம் பண்ணுவினம் தானே. அப்ப இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்ற இன்சூரன்ஸ் கிளைம், இன்சூரன்ஸ் வேண்டுகோள்கள் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி ஆறு வேண்டுகோள்களாம். பதினான்கு இன்சூரன்ஸ் கம்பெனிகளையும் சேர்த்த தொகை தான் இது. அதாவது இப்ப நீங்கள் வந்து உங்களுடைய வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் போறீங்கன்னு வைங்கோவன், அது ஏதாவது ஒரு கம்பெனிக்குள்ளார போடுவீங்கள், அந்த கம்பெனி வந்து ஒரு பிரைவேட் கம்பெனியாக இருக்கும். அதே மாதிரி இலங்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருக்கணும் தானே. அப்படி வந்து பதினான்கு இன்சூரன்ஸ் கம்பெனிஸினுடைய வாடிக்கையாளர்கள் சேர்த்த தொகை தான் இந்த இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி ஆறு. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப இலங்கையில நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருந்தாலுமே கூட அது எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றது, கண்காணிக்கிறது வந்து ஒரு நிறுவனம், அது வந்து அரசாங்க நிறுவனம். அதை சொல்றது ஐஆர்சிஎஸ்எல் என்று சொல்லி, ஐஆர்சிஎஸ்எல் அப்படி என்றா என்னன்னு சொன்னா காப்புறுதி ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு, காப்புறுதி ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு. இப்ப நீங்க வந்து ஒரு பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனில போயிட்டு கிளைம் பண்ணினாலும் உங்களோட அந்த அப்ளிகேஷன் வந்து இங்கே தான் போகும் கடைசியா. எனவே இவர்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு சொல்லி அவர்கள் வெளியிட்ட தகவல் தான் இந்த தகவல். இதுவரைக்கும் இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி ஆறு கிளைம் வந்திருக்காம் என்று சொல்லி, அதுல வந்து பதினான்காயிரத்தி அறுபத்தி நான்கு பதினான்காயிரத்தி அறுபத்தி நான்கு கிளைமுகள் வந்து வாகனங்களுக்கான கிளைம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னா ஏராளமான வாகனங்கள் வந்து வெள்ளத்தில் அடிச்சு செல்லப்பட்டது, பிறகு மண்ணுக்குள்ள புதைஞ்சது, பஸ் எல்லாம் வந்து முழுசா அப்படியே ஃபுல்லாவே வந்து மண்ணுக்குள்ள புதைஞ்ச காட்சிகள் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். எனவே இவ்வளவு பேருக்கும் இன்சூரன்ஸ் கொடுபடுமா இல்லையான்றது அது வேற பிரச்சனை. இருந்தாலும் இவ்வளவு அப்ளிகேஷன் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட மத வழிபாட்டு தலங்கள், அவற்றினுடைய விவரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னா எண்ணூற்றி அறுபத்தி நான்கு மத வழிபாட்டு தலங்கள் வந்து சேதமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. முழுமையாகவோ பகுதி அளவிலோ சேதமடைந்திருப்பதாக சொல்லப்படுது. எனவே அவற்றை புனரமைப்பதற்கு நிதி ஒதுக்கப்படும் என்று சொல்லி, இப்ப வந்து அந்த நிதியை எப்படி ஒதுக்கலாம் என்று சொல்லி அதுக்கான பேச்சுவார்த்தைகள், அதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. எனவே விரைவில் அவற்றுக்கான நிதி வழங்கப்படும், பாதிப்புக்கு ஏற்ற அளவில் வந்து நிதி வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் இன்னும் ஒரு தகவல் ஒன்றும் வெளியிடப்பட்டிருந்தது என்று சொன்னா, சகல பாதிக்கப்பட்ட மத தலங்களுக்கு வந்து கிளீன் பண்றதுக்கு, சுத்தம் செய்யறதுக்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று சொல்லி, இந்த வீடுகள் கிளீன் பண்றதுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி மத வழிபாட்டு தலங்களுக்கும் கொடுக்கப்படும் என்று சொல்லி, அது தனி கணக்கு. அதை விட பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி வேற நிதி ஒதுக்கப்படும் என்று சொல்லி, அப்ப இந்த எண்ணூற்றி அறுபத்தி நான்கு மத வழிபாட்டு தலங்கள் இருக்கு தானே, அதுல பாத்தீங்கன்னு சொன்னா நானூற்றி முப்பத்தி நாலு பௌத்த மத வழிபாட்டு தலங்கள், நானூற்றி முப்பத்தி நாலு, நூற்றி எண்பத்தி ஐந்து இந்து மத வழிபாட்டு தலங்கள் நூற்றி எண்பத்தி ஐந்து, நூற்றி ஐம்பத்தி ஏழு இஸ்லாமிய மத வழிபாட்டு தலங்கள் நூற்றி ஐம்பத்தி ஏழு, அதே போல எண்பத்தி எட்டு கிறிஸ்தவ மத வழிபாட்டு தலங்கள் எண்பத்தி எட்டு. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா எண்ணூற்றி அறுபத்தி நான்கு மத வழிபாட்டு தலங்கள் பாதிப்படைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் ஒரு அவசர கூட்டம் ஒன்று நாளை திங்கட்கிழமை நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தலைமை தாங்குவர். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா கலந்து கொள்வார். அதே போல அனைத்து கட்சிகளையும் சேர்ந்த பிரதிநிதிகள் வந்து இதில் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது என்ன மாதிரியான கூட்டம் என்று சொன்னா, இந்த பாதுகாப்பு கவுன்சில் என்று தானே, அதே மாதிரி இடர் முகாமைத்துவ தேசிய சபை, இடர் முகாமைத்துவ தேசிய சபை என்று சொல்லி ஒரு சபை ஒன்று இருக்குது. அது வந்து அடிக்கடி கூட்டப்படுற இல்லை, இந்த மாதிரி ஏதாவது இயற்கை பேரிடர்கள் வரையக்குள்ள கூட்டப்படுற ஒரு சபையாம் இது. இது எப்ப உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சுனாமி வந்தது தானே, அதுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட சபை தான் இந்த சபை. அப்ப ஏதாவது இயற்கை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்போது மட்டும் இது கூட்டப்படுமாம். அந்த சபை தான் நாளைக்கு கூட்டப்பட இருக்கிறது ஜனாதிபதி தலைமையில். இதில் அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே என்ன விதமான தீர்மானங்கள் எடுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை. ஒன்று வந்து கண்டி மாவட்டம், மற்றது வந்து குருநாகல் மாவட்டம். இந்த இரண்டு மாவட்டங்களுக்குமான சிவப்பு எச்சரிக்கை இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் நாலு மணி வரைக்கும் செல்லுபடியாகும். நாலு மணிக்கு பிறகு அது விலக்கி கொள்ளப்படும் அல்லது மேலதிக தகவல் பிறகு வெளியாகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. எனவே இப்போதைக்கு வந்து நாலு மணி வரைக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது கண்டி மாவட்டமும் குருநாகல் மாவட்டமும். நாங்க இந்த செய்திகளை கேட்டு கவலைப்படுறோம். என்ன கண்டியில பாருங்க இவ்வளவு சேதங்கள், அவ்வளவு அழிவுகள், சிவப்பு எச்சரிக்கை விடப்படுதுன்னு சொல்லி. ஆனா கண்டியில வந்து அங்க ஒரு ஹோட்டல்ல ஃபேஸ்புக்கால ஒன்று கூடி களியாட்டம் வச்சிருக்கணும். மது போதை மற்றது போதைப் பொருள் களியாட்டம் வச்சவே தானே. இருபத்தேழு பேர் வந்து கைது செய்யப்பட்டவே. இப்போ வந்து இருபத்தேழு பேர் வந்து பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கணும். அவைக்கு வந்து நாட்டில் என்ன நடக்குது, அக்கம் பக்கத்தில் ஆட்கள் சாகிறது, மண்ணுக்குள்ள புதைஞ்சது, அதை பற்றி ஒற்று விதமான அக்கறையும் கிடையாது. போய் நல்லபடியாக கூத்தடிச்சிருக்கணும். போலீஸ் வந்து எல்லாரையும் கைது செய்து இப்போ பிணையில வந்து விடுவிக்கப்பட்டிருக்குது. அதுல கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த இருபத்தேழு பேர்ல ஒரு ஆள் வந்து என்பிபி கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான அரசியல்வாதியினுடைய மகளாம். என்பிபி கட்சியினுடைய முக்கிய புள்ளி, யாருன்னு சொல்லல, பேர் சொல்லல. அப்ப அந்த முக்கிய புள்ளியினுடைய மகளும் இந்த இருபத்தேழு பேர்ல ஒரு ஆளாம். இப்ப எல்லோரும் வந்து பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்று மாலை மன்னார் மாவட்டத்துக்கு சென்று மன்னார் மாவட்ட செயலகத்தில் சந்திப்புகளை நடத்தியிருந்தார். இதில் மன்னார் மாவட்டம் உட்பட வடமாகாணத்துக்கான சகல தேவைகளும் கேட்டறிந்திருந்தார். நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாகவும் வாக்குறுதிகளை வழங்கியிருக்கின்றார். வடமாகாணத்தை கட்டியெழுப்புவதற்கு தேவையான சகல நிதிகளும் வந்து விடுவிக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்று மன்னாரில் வைத்து வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார்.
பார்த்து சிரிச்சுட்டே இருக்கு பாத்தியா? ஃபுல் அரிக்குதுடா.
இதில் அரசு அதிகாரிகள் மற்றது வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா செல்வார் என மற்றொரு தகவல் கூறுகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.